So Bigg Boss midnight லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா வந்து ஜாக்லினோட முதுகுலயே குத்தி இருக்காங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் விஷால் தர்ஷிகாவோட காதலை ஏற்றாரா இல்ல மறுத்தாரா அப்படின்ற ஒரு விஷயமும் நடந்திருக்கு, அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்தது சிவகுமார் கிட்ட தீபக் பேசின விஷயங்கள், அதுல சிவகுமார் ஒரு பயங்கரமான கடுப்பாயிட்டு ஜாக்லின் கிட்ட பல விஷயங்களை ஓப்பனா புலம்பிட்டு இருக்காரு, அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஜாக்லினின் துக்கம் என்ன, எதனால ஜாக்லின் துக்கத்துல இருக்காங்க அப்படின்ற ஒரு சம்பவங்களும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆனந்தி, பவித்ரா மற்றும் சௌந்தர்யா இவங்க மூணு பேருக்கு இடையே ஒரு பயங்கரமான ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் நடந்தது. எல்லாத்தையுமே டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா இன்னைக்கு எபிசோட்ல வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ ஒரு பக்கம் தர்ஷிகா வந்து ஜாக்லின் கிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் ஹெல்ப் பண்றேன், நீ எனக்கு பேசி விடு மச்சான் அப்படின்ற மாதிரி. தர்ஷிகா தான் ஜாக்லின் கிட்ட நான் விஷால் மேல எனக்கு கிரஷ் இருக்கு, பிளஷிங் ஆகுது, இதெல்லாம் சொன்னாங்களே, வெக்கா இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னாங்களே, அதை தான் போயிட்டு ஜாக்லின் வந்து விஷால் கிட்ட கேட்டிருப்பாங்க. நேம் சொல்லாம கேட்டிருப்பாங்க, தர்ஷிகாவோட நேம் சொல்லாம, உன் மூஞ்சில ஏதோ பளபளப்பு இருக்கு, என்னடா எனக்கு ஒன்று தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னபோது, அதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அது ஒரு சீன்ஸ் நம்ம பார்த்திருந்தோம். நைட் என்ன பண்றாங்க, விஜே விஷாலும் தர்ஷிகாவும் ஓப்பனா வந்து பேசுறாங்க. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, தர்ஷிகா ஓப்பனா சொல்றாங்க, எனக்கு தோணுச்சுடா, அது வந்து அப்படியே தோணி எனக்கு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு, அது எனக்குள்ள மனசுலயே இருந்துச்சு, ரொம்ப நாளா இருந்துச்சு. அந்த ஸ்கூல் டாஸ்க் அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாம் வெளிப்பட வந்துருச்சு. நானும் பவித்ராவும் இதை பத்தி நாங்க நிறைய டிஸ்கஷன் மிட் நைட் டாக்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கோன்றாங்க. பெட்ரூம்ல இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க பாருங்க, அந்த டாக்ஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி பல டிஸ்கஷன் தான் பண்ணிருக்காங்கன்றது இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வருது. அப்ப சொல்றாங்க, அது ஓவரா வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்ல வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு போல, பல பேர் கலாச்சிட்டு இருந்தது எனக்கு ஒரு மாதிரி என்ஜாயபிளா இருந்தது. அப்படி பிளஷ் பண்ணியா வெக்கப்பட்டியா அப்படின்ற மாதிரி இவர் கேட்கிறாரு. இதெல்லாம் நடந்துச்சு, அதுதான் அப்படியே கன்வே ஆகி உங்ககிட்ட வந்துருச்சு போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப விஜய் விஷால் சொல்றாரு என்னன்னா, எனக்கு வந்து நீ நினைச்சது இதெல்லாம் ஓகே விடு, எனக்கு ஒரு தேர்ட் பர்சன் மூலியமா வருது, ஜாக்லின் அப்படின்ற நபர் மூலியமா எனக்கு வர்றது வந்து எனக்கு பிடிக்கல. ஸோ அது நீயே வந்து எது ஏதுன்றதை நீ பேசியிருக்கலாம், மற்றவங்களை வந்து எனக்கு பேசுனது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அவங்ககிட்டயும் நான் பிடிக்கல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த மாதிரி இது இல்லை அப்படின்றது நான் சொல்லிட்டேன் அப்படின்றதையும் சொல்றாரு. நீ ஏன் அடுத்தவங்க கிட்ட சொல்லி அனுப்புறெல்லாம் சொல்லாத அப்படின்றதையும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து உனக்கு இந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குதுன்றது ஓகே, பட் என்னை பொறுத்தவரையும் நான் உன் ஃபீலிங்ஸையோ நீ என் ஃபீலிங்ஸையோ இந்த கேம்ல நான் ஹர்ட் பண்ண விரும்பல, இந்த ஃபீலிங்ஸை வச்சு நான் கேம் பிளே பண்ண விரும்பல அப்படின்ற மாதிரி ஒரே போட்ல முடிச்சு விட்டாரு. என்னமா தர்ஷிகா ஒரு கண்டென்ட் பிளான் பண்ணி விஷால் ஒரு பயங்கரமான ஒரு டிராவல் பண்ணலாம்னு நினைச்சாங்க. விஷால் ஒரே போட்ல வெட்டு கட் பண்ற மாதிரி அப்படியே டப்புன்னு கட் பண்ணி விட்டுப்பாரு, வேற லெவலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சொல்றாரு, சோ நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் தர்ஷிகா, நமக்கு வெளியில இருந்து பழக்கம் இருக்கு, இப்ப உள்ள வந்து ஒரு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான பழக்கம் கிடைச்சிருக்கு. சோ எனக்கு இப்போதைக்கு இதுல கம்ஃபர்டபுள் இல்ல, இதெல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம உண்டு கேம் உண்டு, கேமை ஃபோக்கஸ் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம், நீ வந்து எதா இருந்தாலும் நீ என்கிட்ட டேரக்டா வந்து சொல்லு, அடுத்தவங்களை விட்டு சொல்ற வர்றதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதுலயும் ஜாக்லின் விட்டு அமைச்சதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்றதையும் சொல்றாரு. உடனே ஜாக்லின் கிட்ட நீ சொல்லி அமிச்சான்னு கேட்கிறாரு. உடனே நான்லாம் சொல்லலடா, அது அவங்களுக்கா தெரிஞ்சிருக்கு போல, இது பண்ணிருக்கு போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மேடம் தான் நேத்து ஜாக்லினை கூப்பிட்டு ஜாக்லின் கிட்ட சொல்லி எனக்காக போய் இது பண்ணுன்றா சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நானா கூப்பிடல நானா இது பண்ணலன்னு பச்சையா போய் பேசுறீங்களே தர்ஷிகா, இதுதான் விஷம் அப்படின்றது வெளியே ஒரு பேர் உங்களுக்கு ஒண்ணு வச்சிருந்தாங்களே, இப்ப நீங்களே ப்ரூவ் பண்றீங்க போல. நான் சொன்னதுக்கு மன்னிச்சிருங்க, பட் அந்த ஒரு டேக்குக்கு ஏத்த மாதிரி செயல்படுறாங்க. ஆமானா ஆமான்னு சொல்லிடணும். இது வந்து ஜாக்லினுக்கு ஒரு நாள் தெரியட்டும், அப்ப வெடிச்சு சிதற போறாங்கன்னு நினைக்கிறேன். ஜாக்லின் அப்ப போட்டு பட்டு பட்டு பட்டுன்னு வெளுத்து வாங்க போற. இன்னொரு பக்கம் வந்து விஜய் விஷால் கிட்ட இவங்க போய் பேச தெரியாம மாட்டிக்கிறாங்க அடிக்கடி. என்னது அப்படின்ன மாதிரி வீடு மச்சான் வீடு மச்சான் மச்சான்லாம் கூப்பிடாத மச்சான்லாம் கூப்பிடாத ஓகே அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் சொல்றாரு. சோ போற போக்க பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, பார்ப்போம். அது எண்டு கார்டு போட்டிருக்காரு, அது எப்ப வேணாலும் ஓப்பன் பண்ணி ரீரைட் பண்ணலாம், அப்படியே கண்டினியூ பண்ணலான்ற ஒரு டைமிங் வரும். ஆனா எனக்கு என்னன்னா ஜாக்லின் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம். ரெண்டாவது என்ன பண்றாரு, சிவகுமார் தீபக்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெஷல் வாஷிங் டீம்ல இருக்காங்க இல்லையா. சோ காலைல ஜெஃப்ரி வெஷல் வாஷ் பண்ணிருக்கான், மதியம் சிவகுமார் வாஷ் பண்ணிருக்காரு, நைட்டு தீபக் வாஷ் பண்ணிருக்காரு. சோ இதை வந்து நீங்க என்கிட்ட ஏன் வந்து சொல்லல, என்கிட்ட எல்லாம் கன்வே பண்ணல, நீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்ற மாதிரி தீபக் கேட்டிருக்காரு போல. நான் மதியம் வெஷல் வாஷ் பண்ணிட்டேன், உங்களுக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரியாது, ஆனா நீங்க பவித்ராவை கேளுங்க, மத்தவங்க எல்லாம் கேட்டு பாருங்க, நான் எல்லாத்தையும் நான் தான் வாஷ் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே உடனே தீபக் சொல்றாரு, ப்ரோ நீங்க வந்து எல்லாருக்கிட்டையும் கன்வே பண்ணணும் பிரதர், நான் வெஷல் வாஷ் பண்ணிட்டேன்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் கன்வே பண்ணிட்டு போனோம் பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆமா, இவர் தான் வந்து இந்த வீட்டோட பெரிய ஓனரு, இவர்கிட்ட எல்லாத்தையும் வந்து கன்வே பண்ணிட்டு போனோம் தீபக் கிட்ட. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வெஷல் வாஷ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்றதுக்காக இங்க ஒரு விஷயத்த சொல்றாருல, தீபக் வந்து சிவாக்கு ஒரு அட்வைஸ் பண்றாரு. அந்த விஷயத்தை நானும் ஃபாலோ பண்றேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கன்னு என்ன பண்றாரு, ஜெஃப்ரி நான் பண்ணிட்டேன், ஜெஃப்ரி ஆஹ் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன் ஆஹ் நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர் பேரை கூப்பிட்டு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு ப்ரூவ் பண்றாராம். சோ அந்த இடத்துல என்ன சொல்லுவாருன்னா, எதா இருந்தாலும் நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கன்றத சொல்றாரு. ஓகே, என்கிட்டயும் ஒரு மெம்பரா இருக்கேன், இன்ஃபார்ம் பண்ணுங்கன்ற மாதிரி அவரோட ஆட்டிடியூடே தீபக் தெரியும்ல. சிவா கிட்ட ஒரு மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு கொஞ்சம், அது என்னைக்கு பேக் ஃபயர் ஆக போகுதுன்னு தெரியல. இது ஒரு பக்கம். இதை கேட்டவொடனே சிவா டைரக்டா வெளியே போய் உட்காந்துட்டாரு. வெளியே போயிட்டு உட்காந்துட்டவொடனே சொல்றாரு, சிவகுமார் சொல்றாரு, எனக்கு ரொம்ப இரிட்டேஷன் ஆகுது, எனக்கு கடுப்பா இருக்கு, இதுல தீபக் வேற இந்த மாதிரி பிஹேவ் பண்றாரு, இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அப்செட்டா இருக்கிறதுக்கான காரணம் அன்சேஃப். அதுல வந்து ஒரு போன வாரம் ஒரு டாஸ்க்ல வந்து அன்சேஃபா இருக்குன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. யாரு யாரு ஆனந்தி பயன்படுத்தினாங்க. வாட்ச்மேன் வந்து அதை எட்டி பாக்குறது அப்படின்ற மாதிரி அந்த ரூம்ல ஆக்சுவலா அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோலு. இன்னொரு பக்கம் ஆனந்திக்கு திருட்டுத்தனம் பண்ணோன்றதுக்காக தான் அந்த டைலாக பயன்படுத்தினாங்க. இதை வர இவர் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, அதை பர்சனலா எடுத்துக்கிட்டு என் ஃபேமிலி பாக்குறாங்க, இதெல்லாம் பாக்குறாங்க, அவங்க என்னை எப்படி குறுகுறுன்னு பாக்குறான்ற பார்வைலாம் சொல்லும் போது ஏன் அப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாரு. ஆனா நீ இதெல்லாம் ஃபீல் பண்ணாதன்னா அது ஒரு டாஸ்க்னு டாஸ்க டாஸ்கா பார்த்துட்டு போ, எதுக்கு நீ சீரியஸ் ஆயிட்டு இருக்க, ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் அட்வைஸ் கொடுக்குறாங்க. இப்ப நீ கூட என் கண்ணத்தை கிள் பண்ற, அது எனக்கு பிடிக்கலன்னா நான் ஓப்பனா சொல்லியிருப்பேன்ல அப்ப ஒரு பாயிண்ட்டுக்கு மேல, அது எனக்கு இதுவா இருக்கிறதால நான் விட்டுருக்கேன், இதெல்லாம் நினைச்சு வரிப்படாதீங்கன்ற மாதிரி மோட்டிவேட் பண்றாங்க. இல்லம்மா என் ஃபேமிலி பார்ப்பாங்க, இதெல்லாம் கேட்பாங்க, அதுலயும் குறிப்பா வந்து அந்த ஒரு இது அதோட முடிஞ்சிருந்தா பரவாயில்ல, அது தீபக் கிட்ட வந்து இப்படி வர்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு தீபக் பேசியிருப்பார்ல, அதனால இவர் கடுப்பாகுது இந்த விஷயத்தெல்லாம். இது சீரியஸா எடுக்க வேணாம், நீங்க கொடுக்கப்பட்ட ரோல் பண்ணீங்க, அவங்க கொடுக்கப்பட்ட அவங்க ரோல் பண்ணாங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அது ஒரு பக்கம். ஒரு நாள் அதையும் இது சொல்லிடுறாங்க, ஒரு நாள் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு ஒரு நபர்னா அவர் கண்டிப்பா ஒரு நாள் வெளியே மாட்டிப்பார் பிரதர். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன ஒரு நாள் தப்பிக்கலாம், ரெண்டு நாள் தப்பிக்கலாம், பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்ற மாதிரி கண்டிப்பா மாட்டுவாங்க, ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் சிவகுமாருக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் ஃபீல் பண்றாங்க, ஃபுட் இஷ்யூல தப்பு மூணு பேர் மேலேயும் இருக்கு. அதுல வந்து ஜாக்லினோட ஃபீலிங்ஸ் என்னன்னா, என்னால நான் வந்து தப்பு பண்ணி நான் எதனா ஒரு விஷயத்த பண்ணனா வீக்கெண்ட்ல ரோஸ்ட் பண்றேன், மக்கள் என்ன திட்டுறாங்க, இதெல்லாமே இருக்கட்டும், ஏன்னா அது எல்லா அது அதோட பாதிப்புகள் எல்லாம் என்ன வந்து சேருது, அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த இடத்துல வந்து என்னால என் டீம் பாதிக்குது, என்னால என் டீமுக்கு சாப்பாடு இதுவாயிருச்சுன்ற மாதிரி ரொம்ப வருத்தமா ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபீலிங்ஸ் தெரியுது ஜாக்லின் கிட்ட ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் டிஸ்கஷன், அதை பத்தி வந்து அந்த ரெண்டு பேருக்கும் கம்பார்ட்மெண்ட் மாதிரி சென்டரா டிவைடர் இருக்கு இல்லையா, அந்த டிவைடர்ல பவித்ரா, ஆனந்தி மற்றும் சௌந்தர்யா டிசைட் பண்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து நாமினேஷன் இவனுங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பானுங்க போல, தெல்ல தெளிவா டிஸ்கஸ் பண்ணி தான் நாமினேஷன் பண்ணிருக்கானுங்க பாய்ஸ் டீம்ன்ற ஒரு டிஸ்கஷன் ஓடுது. இதுல குறிப்பா வந்து வர்ஷினியை வந்து பல பேர் நேம்ல வச்சிருப்பாங்க லிஸ்ட்ல. சடனா அந்த இடத்துல ராயன் ட்விஸ்ட் பண்ணதால தான் நான்லாம் நாமினேஷன் வந்தேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. யாரு? ஆனந்தி. ஆனந்தி நாமினேஷன் வந்ததால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல போல இருக்கு, அங்க மட்டும் அவன் போடாம இருந்தா நான்லாம் நாமினேஷன் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்க. இந்த வாரம் ஆனந்தி தரப்புல இருந்து ஏதோ ஒரு பயங்கரமான கண்டென்ட் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாமினேஷன்ல இருந்தா ஒரு கண்டென்ட் பிளே பண்றாங்க அவங்க. நாமினேஷன்ல இருக்கும்போது வேற மாதிரி, இல்லாத போது ஒரு வேற மாதிரி ஒரு கேம் பிளே பண்றாங்க. சோ இந்த வாரம் ஆனந்தி நாமினேஷன்ல இருக்கிறதால ஒரு பயங்கரமான சம்பவங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது பவித்ரா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன எவன் நாமினேட் பண்ணா, எதுக்கு நாமினேட் பண்ணான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அங்க ஒரு நாமினேஷன் டிஸ்கஷனை பத்தி என்ன மாதிரிலாம் நடக்குதுன்ற ஒரு டிஸ்கஷனும் பத்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த கிராசரிஸ் மேல எல்லார் மேலயும் மிஸ்டேக் இருக்கு, அன்ஷிதா மேல இருக்கு, ஜாக்லின் மேல இருக்கு. சோ சாச்சனா சொல்றது நியாயம் இருக்கு, அதை ஒருத்தரை மட்டும் தப்பு பண்ண முடியாது, எல்லாரும் பண்ணிருக்கணும். குறிப்பா வந்து சாச்சனா கொடுக்கப்பட்ட பொருள் தான் அவ எடுத்திருக்கா, மத்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவளுக்கு கொடுக்கப்பட்ட பொருள்கள் மறந்து எல்லாருமே எப்படி எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனந்தி இதெல்லாம் நடக்கிறது தான், டைம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுலாம் சரி விடுங்க, இதை வச்சு மேனேஜ் பண்ணோம், இதை வச்சு இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அடுத்தது என்ன பண்றாங்க, பாய்ஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் சாச்சனா போட்ட ரெண்டு கிளாஸ் அரிசை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, கோதுமை மாவு வாங்கந்தியும் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கணக்கெல்லாம் தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா போயிட்டு நைட்டு முத்துக்குமார் வந்து அவரு அவருடைய ஓன் அவருடைய ஓன் ஃபுட்டா இல்ல காமனா இருந்த ஃபுட்டா என்னன்னு தெரியல, எடுத்து வந்து சௌந்தர்யாக்கு ரெண்டு வாயெல்லாம் ஊட்டிட்டு இருந்தாங்க. இப்பதான் கேப்டன் அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க, சௌந்தர்யா என்ன பண்றீங்கன்றது தோணுச்சு. சரி அது விடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இவர் சத்யா வந்து பாய்ஸ் டீம் கூட ஜாயின் பண்ணி பாய்ஸ் டீமோட ஃபுட் எல்லாம் ஒரு பக்கம் சாப்பிட்டு இருக்காரு. ஸோ அவர் கேர்ள்ஸ் டீம்ல இருக்காரா பாய்ஸ் டீம்ல இருக்காரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் நீங்க சரியில்லை, பிக் பாஸ் நீங்க ரொம்ப லூசா வரதான் பெரிய தப்புன்றேன். நீங்க கடுமையா ஆக்குங்க பிக் பாஸ். இவங்க எல்லாம் வந்து நீங்க கடுமையா ரூல்ஸ் தெலுங்கு பிக் பாஸ் மாதிரி வெறும் ராகி மாவு ராகி கஞ்சி இந்த மாதிரி கொடுங்க, அப்பதான் சரிப்பட்டு வரும். நீங்க உட்காந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் மூணு வேளை சாப்பாடு இப்படிலாம் போட்டீங்கன்னா ஒன்னும் செய்ய மாட்டானுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, அடுத்த வாட்டி இந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு சாப்பாடு போச்சுன்னா rule break point direct nomination. எவன் வேணா சாப்பாடு கொடுக்குறீங்க டைரக்ட் நாமினேஷன் போடுங்க. இல்ல பாயிண்ட் குறைங்க. அவனுங்க சாப்பிட்றாங்கல்ல, அடுத்த வாரம் லக்ஸரி பட்ஜெட்னு ஒரு பாயிண்ட் வருதுல, அந்த டாஸ்க்கை நீங்க ஒருத்தர் தப்பு பண்றது இவ்வளவு மைனஸ் ஆகிட்டே வரும்ன்ற மாதிரி மைனஸ் பண்றோம்னு சொல்லிடுங்க. அப்படி சொன்னாவது நிக்கும். நீங்க இதை தப்ப ரூல்ல வந்து நீங்க ஸ்ட்ரிக்ட் ஆக்குனா மட்டுமே தண்டனை, இது விதிமீறல்கள் தவிர்க்கப்படும். அப்படி நீங்க ஸ்ட்ரிக்டா ஆக்கல அப்படின்னீங்கன்னா தொடர்ந்து இந்த ஷோ மேல இருக்கிற நம்பிக்கையும் போகும். உங்களே மரியாதை இல்லாதான் நடத்துறாங்க. விஜய் சேதுபதியும் அப்படிதான் நடக்கிறாங்க. நீங்க என்னடா ரூல்ஸ் போடுறதா என்னடா கேட்கறது அப்படின்ற மாதிரி தான் பல பேர் சுத்திட்டு இருக்காங்க. இதை இவ்வளவு ஈஸியா விட்டீங்கன்னா பாருங்க, விஜய் சேதுபதி ரூல் பிரேக்க பாராட்டினாரு. இப்ப பாருங்க, எல்லாம் நேத்து நைட்டு என்னன்னா ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி சாப்பாடு செய்யறானுங்க, உட்காந்து இதெல்லாம் பண்றானுங்க. இன்னைக்கு வந்து அந்த ரூலை மதிக்கிறதே கிடையாது. நாங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவோன்ற மாதிரி இப்ப எல்லாம் பண்ணிருக்கானுங்க. இதுக்கெல்லாம் எண்ட் இல்லையா? அதுக்கு நீங்க ஸ்ட்ரிக்டா நான் மட்டும்தான் எண்ட் இருக்கு. தயவு செய்து ஸ்ட்ரிக்டா இறங்குங்க பிக் பாஸ் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். பாய் மக்களே.